இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 10 முதல் 17 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவின் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார். மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதுமில்லை. இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறேன். இவ்வாறு எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறுகிறது. நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவைகள் கேட்கின்றன.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு பார்வை கொடுத்திருக்கிறார், பேசும் திறனை கொடுத்திருக்கிறார், கேட்கும் திறனை கொடுத்திருக்கிறார், நடக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். இப்படியாக நம்மை அருமையாக உண்டாக்கி இருக்கிறார். அதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து முதலில் நன்றி சொல்லக்கூடிய ஜெபமாய்த்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் அப்படி நமக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த உலகத்தில் நம்மை உண்டாக்கியது முதல் இதோ எத்தனையோ பேர் பார்க்க முடியாத இந்த உலகத்தை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான காதுகளை கொடுத்து நாம் ஆண்டவருடைய வார்த்தையை, சக மனிதனுடைய வார்த்தையை, ஓசையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல நாம் விரும்பியதையெல்லாம் வெளிப்படுத்த சொல்வதற்கு பேச்சு திறனை கடவுள் கொடுத்திருக்கிறார். நாம் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் நடந்து செல்கிறோம். இவ்வளவு ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுத்திருக்கின்ற பொழுதும் அற்புதமாக பல இக்கட்டான நிலைகளில் இருந்து நம்மை ஆண்டவர் காப்பாற்றி நம்மை இந்நேரம் வரை வழிநடத்தி வந்தாலும் கூட பல நேரங்களிலே நாம் கடவுள் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை, நான் எவ்வளவு பாவி, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இப்பொழுது உயிரோடு இருப்பதற்காக, இதோ இவ்வளவு ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுத்திருப்பதற்காக முதலிலே ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். திருப்பாடல் 23 எடுத்து வாசியுங்கள். ஆண்டவர் என்னாயன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பலருக்கு கிடைக்காத அருமையான வாய்ப்புகளை எல்லாம், ஆசீர்வாதங்களை எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே வேளையிலே சிறு சிறு தோல்விகள், நோய்கள், கடன் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எல்லாம் நமக்கு இருக்கக்கூடும். இவைகளையெல்லாம் நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருப்பதனால் நிச்சயமாக அந்த துன்பங்கள் நம்மை விட்டு அகன்று போகப் போவதில்லை. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், நாளைய நாளை குறித்து கவலைப்படாதீர்கள், உங்கள் கவலைகளையெல்லாம் கடவுளிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். வானத்து பறவைகளைப் போல நீங்கள் நிம்மதியாக மன நிறைவோடு கடவுளுடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டிருங்கள் என்று இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்த இறைவன் நம்மை வழிநடத்துவார். இன்பமோ துன்பமோ எல்லாவற்றிலும் நாம் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்வோம். பவுலடியார் அதைத்தான் சொல்லுகிறார். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், இடைவிடாமல் இறைவனிடத்திலே மன்றாடுங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நம் ஆண்டவர் இயேசு மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி எளிமையான ஒரு வாழ்க்கை, அதோடு கூட நிறைவான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சி. அவருடைய முகத்தில் எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல புதுமையானவற்றை நம் ஆண்டவர் இயேசு செய்து கொண்டே இருந்தார். அவருக்கு முன்பு இறைவாக்கினர்கள், இறை மனிதர்கள் செய்ததை போல எல்லாம் அவர் செய்யவில்லை. புதிது புதிதாக செய்து கொண்டார். அவருடைய போதனை புதிதாக இருந்தது, அவருடைய செயல்பாடுகள் புதியதாக இருந்தது. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நமக்கு முன் இருந்த நபர்கள் என்ன செய்தார்களோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். புதிய சிந்தனைகள், புதிய காரியங்களை நம்பிக்கையோடு முன்னெடுப்போம். நிச்சயமாக அதில் தோல்வி வந்தாலும் கூட, ஆனால் ஒரு அனுபவம், ஒரு பாதையை நாம் உருவாக்குகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய மறைந்த திருத்தந்தை அவர்கள் ஒரு கூட்டு திருஅவையாக நாமெல்லாம் உருவாக வேண்டும் என்று சொல்லி எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கருத்து கேட்பை எல்லாம் எடுத்து எல்லா மக்களின் பங்கேற்பை முன்னிலைப்படுத்தி ஒரு திட்டத்தை தீட்டினார். அதே போல இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஒரு புதுமையை திருச்சபையிலே புகுத்தியது. இவைகளெல்லாம் இன்று கொண்டாடப்படுகின்றன. அதுபோல உங்களுடைய புதிய முயற்சிகள் நிச்சயமாக கொண்டாடப்படும், ஆசீர்வாதமானதாக இருக்கும். எனவே கடவுளிடத்தில் ஜெபித்து புதிய புதிய காரியங்களை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய ஒளி இருக்கும். அவர் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய, அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியை கேட்டு அதன்படி புதிய நம்பிக்கையோடு பயணியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. இறைவன் உங்களுக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் வைத்து சக மனிதர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். இறைவன் இந்த நாளிலே உங்களை அப்படியாய் பயன்படுத்தட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல நீர்தாமே எங்களுக்கு இந்த உலகை பார்ப்பதற்கும் ஓசையை கேட்பதற்கும் நாங்கள் விரும்புவதை சொல்வதற்கும் விரும்பிய இடங்களுக்கு நடந்து செல்வதற்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி இதோ எம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்யும் நல்ல மனதை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எங்கள் உடனிருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படி ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை எல்லாம் துடைக்க வாரும். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் இருந்து எங்களை பாதுகாக்கட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூட வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.